Bavi Integrated Farm கணியர் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24ங்க. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தலச்சேரி கெடா குட்டிங்க. கெடா குட்டி பார்த்தீங்கன்னா போட்டி 2 நாள் ஆனதுங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம நண்பரோட ஃபார்மில் தான் போட்டிருந்தது. குட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸ் ஆட்டோட குட்டிங்க. ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு 65 to 70 kilo size வருங்க. அதுக்கு போட்ட கடாயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தானுங்க, ஒரு 85 to 90 kilo size வரும். அதுக்கு பிறந்த குட்டி தான் இதுங்க. வாலில் லைட்டாக இந்த கருப்பாக அடிச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா வயிற்றாலையெல்லாம் போகலைங்க. அது இருக்கிறதே லைட்டாக ஒட்டியிருக்கு. நல்லா தெளிவான குட்டிங்க, எந்த விதமான கழிச்சல்லாம் எதுவும் இல்லை, தெளிவாக இருக்குது. பால் ஊட்டுறதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்குன்ட்டு. வந்தால் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் கூட நிற்கலைங்க, ஆளை சுற்றிக்கிட்டே வந்துட்டுருக்கு. குட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை பால் கொடுத்து வளர்த்தினாலும் சரி, இல்லை ஆட்டில் ஓட்டி ஊட்ட வச்சாலும் சரிங்க, இது ப்ரீடிங்க்கு வந்து சூப்பர் மேலாக வரும். நெஞ்சு கணத்துலேருந்து அனைத்துமே வந்து இது ஹெவி சைஸாக வருங்க. அதுக்கு நம்ம கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். குட்டியை பொறுத்த வரைக்கும் வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க, நல்லா ஆக்டிவாக தெளிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம கொஞ்சம் வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாங்க, கொஞ்சம் நடக்கூட்டும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சும்மா நம்ம பால் எந்த அளவுக்கு ஊட்டுங்கிறத வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாக இருக்குன்ட்டு. கடைசியாக வந்து நம்ம பால் கொடுத்தும் பார்க்கலாங்க. மற்றபடி இதில் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுங்கிறது எதுவும் இல்லைங்க. ப்ரீடு வைஸ் வந்து டாப் குவாலிட்டியான மேலாக வருங்க. இப்போ கொண்டாந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆச்சுங்க. 5 நிமிஷத்துலேயே நம்ம நல்லா பழகிக்கிச்சு. பழகினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால் ஊட்டுறதுக்கு எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், விரல போட்டு சப்பு சப்புன்னு சப்பி எடுத்துருச்சுங்க. கையில் காயமாக ஓரளவுக்கு கடிக்குது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு கொண்டாந்த டைம் வந்து ஒரு 3:30 to 4ங்க. அந்த டைமுக்கு மேலே தான் நம்ம பால் பீச்சுற டைம் ஆச்சு. அதனால் பால் பீச்சினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கொடுத்தோம். பால் நல்லா குடிச்சது. அதை நம்ம கடைசியில் பார்க்கலாங்க. நீ குட்டி கொஞ்சம் நடத்த கூட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், குட்டிக்கு மற்ற எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. கெடா குட்டிக்கு உண்டான அனைத்து அம்சமும் இருக்குது, தெளிவாக இருக்கும். எதுவும் வந்து அந்த அலி குட்டியாட்டம் வரக்கான வாய்ப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க, தெளிவாக வரும். நாங்கள் போகிற ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபார்முங்களில் வந்துங்க அள்ளிக்குட்டி கொஞ்சம் அதிகமாக வருதுங்க. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க லைனேஜ் வந்து டாப் லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக ஒரு ஆடு போட்ட குட்டியவே வந்து மறுபடியும் வந்து அடுத்த ப்ரீடிங்க்காக குட்டி யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அள்ளிக்குட்டி கொஞ்சம் வருங்க, வேறு இன்டெஃபிஷியன்சி கொஞ்சம் அதிகமாக வருங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே ஹார்மோன்ஸ்லேருந்து வரதுனால இன்ப்ரீட் ஆகிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊனம் வருங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்மில் வந்து ஒரு 1.5 வருஷம் இல்லை 2 வருஷத்துக்கு ஒருக்கா வந்து ரொட்டீட்டாக வந்து நம்ம கடாய் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும் மேல் வந்து. இந்த குட்டி பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்ட்டு. இது ப்ரீடிங்க்காக வளர்த்துற வீடு சரிங்க, இல்லை குட்டி ஆட்டில் வந்து ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, பால் எக்ஸஸாக இருக்குதுன்னு வேணுனாலும் சரிங்க. இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் பியூர் தலச்சேரி ப்ரீடுங்க நல்லா தெளிவாக வரும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற இடத்த கேட்குறாங்க. இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூர் கருகாமையில் மூத்தாம்பாளையங்கிற ஊரில் வந்து நம்ம பிளேஸ் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மேலும் தகவல் வேணும் அப்படின்னா நம்ம கூகுள் மேப்பில் போய் Bavi Integrated Farm muthurனு ஓட்டிங்கன்னா நம்ம பிளேஸ் கரெக்டாக வருங்க.
மேப்பில் போய் செக் பண்ணிக்கலாங்க. இதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ராஜபாளையம் ஃபீமேல் பப்பி ஒன்று இருக்குதுங்க சேல்ஸுக்கு. இது விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணாலும் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதுவும் கொடுத்துர்லான்ட்டு தான் இருக்காங்க. நான் நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்னு கேட்குறீங்க. ப்ரைஸ்னு நம்ம போடுற பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து எச்சு கம்மிங்கிறப்ப ஆர்கியூமெண்ட் வருங்க. அதனால் நான் ப்ரைஸ் வந்து எந்த வீடியோவில் நான் சொல்ல மாட்டேங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு ஏற்கனவே 2-3 டைம் சொன்னாங்க. அதில் ஏற்கனவே ஆர்கியூமெண்ட் வந்தது. அதனால் நான் ப்ரைஸ் பற்றி நான் சொல்கிறதில்ல. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 அந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணுறனாலும் சரி, வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கேட்டுக்கலாங்க.